எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வீட்டோடு இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் நம்ம பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பெதப்பம்பட்டிக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு அளவான ஃபேமிலிக்கு நீட்டான வீடு இது. ஃபுல்லாகவே ஆர்சி பில்டிங். ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட் போட்டிருக்காங்க, கார் பார்க்கிங்காக போட்டிருக்காங்க. டோட்டலாக காம்பவுண்ட் வால் கட்டி கேட்டும் போட்டிருக்காங்க. வீடும் பார்த்தீங்கன்னா புது வீடு இது. நம்ம இடத்துக்கு ரோட் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து உடுமல்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து இரநூறு அடி உள்ளே வந்தீங்கன்னா போதும். வர ரோடு பதினாறு அடி ரோடு, நீட்டான ரோடு இது. அதுவும் பஸ் ரூட் இது. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி பைக்கு போகிறதா பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு. உங்களுக்கு பெதப்பம்பட்டியிலேருந்து நம்ம உடுமல்பேட்டை போகிற மெயின் ரோடு இது. மெயின் ரோடுக்கும் பக்கமாகவும் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ப்ளஸ் இபி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம் இது. ஃபுல்லாகவே எம்டி லேண்டாக இருக்குது. தென்னை மரங்கள் ஒரு பத்து தென்னை மரங்கள் இருக்குது. அது வீட்டு யூஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது பெரிய தென்னை மரங்கள். மற்றபடி ஃபுல்லாகவே எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஏரியா பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஏரியா. ஆனால் பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்குது. கம்பெனி இங்கிருந்து ஒரு ஐநூறு அடியில் கம்பெனியும் இருக்குது. நல்ல ஒரு ஆட்கள் அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டை தொட்ட மாதிரி பக்கத்துலேயே பின்னாடியெல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. இப்போ வந்து எம்டி லேண்டாக இருக்கிறனால நம்ம எடுத்துகிட்டு நம்ம தென்னம்பிள்ளைகள் போட்டு தோப்பு உருவாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை விவசாயம் நம்ம வந்து வெள்ளாமை பண்ணுறதுக்கும் இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த ரெண்டு ஏக்கர் சேர்த்து ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இடத்த விசிட் பண்ணுங்க. இடமும் இந்த ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.